Welcome to face mask தற்காம. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா நிறைய எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலர்கள் ஓபிஎஸ் பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் சசிகலா நோக்கி போகிறதுக்கு முக்கியமான காரணம், எடப்பாடி பழனிசாமி கையில் இப்போ அதிமுக முழுமையாக இல்லைன்றத மாதிரி வந்து வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. வேலுமணி தனியாக பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டல முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே தன் கைக்குள்ளே வச்சிருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. தன் கைக்குள்ள இல்லை, எல்லாருமே ஒற்றுமையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து ஒரு போர்க்கொடி. இது எதனால் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர் ஓபிஎஸ் சசிகலா இணைக்க சொல்லி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்க சொல்லி ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருந்தாங்க. அது எதனால கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்கணும். இதுதான் பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச்செயலாக இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிவெடுக்கிற ஒரு விஷயம், ஜெயலலிதா, எம்ஜிஆர்லாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர் ஆலோசனை கூட சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து ஜெயிக்க முடியாட்டியும் பரவாயில்ல, ஒரு முப்பது முன்னாள் அமைச்சரை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வச்சு நான் கேபினெட்டில் எதிர்கட்சியாக அந்த தலைவராக வந்துடுறேன்ற மாதிரி. இது பாதியை கேட்ட எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. நம்ம ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு பார்க்காத பொதுச் செயலாளர் நம்மளுக்கு தேவையில்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சரும் முடிவு எடுத்துட்டாங்க அன்னைக்கே. அது அன்னைக்கே எடப்பாடி பழனிசாமிகிட்ட சுமூகமாக பேசி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கிடலாம்ன்ற எண்ணத்தில் வரும்போது எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லை. இப்போ எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் the studio.